Vavuniya Nedunkerny Nochchiyadi Ayyanar ஆலயமும் தொல்பொருளியல் பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து குறித்த ஆலயமும் ஆக்கிரமிக்கப்படும் அபாயங்கள் உள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்த ஜனாதிபதி வந்தோடனே கொஞ்சம் குறைவாக கிடக்குது. மஹிந்த அரசாங்கத்திலாம் கொஞ்சம் கூடுதலான வேலை அடிக்கடி இங்கே வந்து போனா பார்க்குற சிக்கல்ல கிடந்தது. இப்போ ஜனாதிபதி வந்த மட்டும் இப்போ கொஞ்சம் என்ன கெடுபிடிகள் ஒன்றும் இல்லை.
குறித்த ஐயனார் ஆலயமானது சைவர்களின் வேள்வி வழிபாட்டு இடமாக வரலாற்று காலமாக இருந்து வந்த நிலையில் தற்போது தொல்பொருளியல் பிரதேசமாக வெடுக்குநாரி ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த ஆலயத்தினை அண்மித்த பகுதியில் குறித்த ஆலய வளாகம் தொல்பொருளியல் பகுதியாக பிரகடனப்படுத்தப்பட்டு அறிவித்தல் பலகையும் வைக்கப்பட்டுள்ளது.
மந்திரம் ஒரு பத்தது ஏடாண்டு சொல்கிறா, அதை வச்சு தான் நாங்கள் பூசிய மனதுக்கான் செய்வோம்.
இவ்வாறான நிலையில் குறித்த ஆலயம் தொடர்பில் சில முக்கியமான வரலாற்று தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் இந்த ஆலயமும் கல்வெட்டுக்கள் காணப்படும் இடமும் இணைந்த குறித்த ஆலயத்திற்கு செல்லும் வழியில் பிள்ளையார் கோவில் காணப்படுகின்றது. தற்போது பழைய பிள்ளையார் கோவில் மீள் நிர்மாணம் செய்யப்பட்டு புதிய கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் புதிய கோவில் நிர்மாணத்தின் போது மூசிக வாகனம் கண்டெடுக்கப்பட்டதோடு குறித்த வாகனம் ஆய்வுக்குரியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பிள்ளையார் ஆலயமும் ஐயனார் ஆலயமும் அமைந்துள்ள பகுதிக்கு இடையில் உள்ள கேணிக்கு நடுவே நொச்சி மரம் காணப்படுவதானது நொச்சியடி ஐயனார் ஆலயம் அடிப்படையாக உள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
நொச்சி மரம்தான் அவற்றை விரிச்சான். அப்போ அவராலேயே சொல்லப்பட்டது நொச்சியடி ஐயனார் என்று என்ன வணங்கி கொண்டு வந்தால் சரி என்று சொல்லப்பட்டது.
அத்துடன் ஐயனார் ஆலயத்தினை அடுத்து சிறு சிறு மலை குன்றுகள் காணப்படுகின்றன.
இப்போ நாங்கள் போன புறவு இங்கே கரடி யானை புலி எல்லாம் இங்கே நிற்க வந்தெல்லாம் கோயிலடியில் சுற்றி பார்த்துட்டு பேசாமல் போகணும். இங்கே மலை வழியான் எல்லாம் குட்டி போட்டு கிடக்கும். குட்டியை பிடிக்கவோ தனிச்சா உடனே கண்ணெல்லாம் தோண்டி போட்டு தான் விடும்.
அதில் ஒன்று எழுத்து மலை என்று அழைக்கப்படுகின்றது. குறித்த மலையில் உள்ள எழுத்துக்கள் தமிழ் பிராமி கல்வெட்டு எழுத்துக்களாக உள்ளன. இந்த எழுத்துக்கள் கிபி 2 முதல் 5ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்டவை என்று 2014 ஆய்வுகளை மேற்கொண்ட பேராசிரியர் சி. பத்மநாதன் தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர் அதனை உறுதிப்படுத்தும் முகமாக குறித்த மலைக்குன்றில் வேல்நாகன் மகன் வேல் கண்ணன் என்று பொறிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார்.
நாங்கள் யுத்த காலங்களில் போட்டோம், பூசியலை செய்யலை. பேந்து வந்தோடனே நாங்கள் பூசியலை செய்து கொண்டு வந்தோம். பேந்து பார்க்க புறாவித்தியா வந்து சொல்லிச்சுது, எங்கட கோயில் என்ன இது நான் சொன்னேன், அது உங்களோட கோயில் இல்லை, பாரம்பரிய தமிழன்ற கோயிலப்பா. அங்கே கல்வெட்டில் கிராமிய எழுத்து மன்னராக்கள் ஆண்ட இடம்தான் அந்த இடம். நீங்கள் உங்களுடையன்ட்டு சொன்னால் நான் என்ன, நான் ஐயனார்கிட்ட வந்து சொல்லி போட்டு வந்தேன்னு உங்கள் பிடிக்க நிற்கிறாங்க, நீயே பார்த்து கொள்ளன்ட்டு சொன்னேன். அப்போ அவைகளெல்லாம் இங்கே சுற்றி பார்த்துட்டு ஐயனாருக்கு கட்டிடங்கள் கட்டாதீங்கோ, மிஷினரிகளால் தோண்ட வேண்டாம், நாங்கள் சரி ஒன்றும் அதை தோண்டிய அந்த வேலை ஐயனாருக்கு நாங்கள் செய்யலை, பிள்ளையார் கோயிலில் கட்டிடங்களை கட்டி கொண்டு நிற்கிறோம்.
இந்த ஆலயம் இயக்கர் நாகர் வாழ்ந்த காலத்திற்குரியவை என்று கணிக்கப்பட்டுள்ள போதும் அது பற்றிய ஆய்வுகள் மேலதிகமாக செய்யப்பட வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐயனார் கூட்டி கொண்டு வந்து காட்டி இந்த கோயிலை உங்களுடையாக்கெல்லாம் அந்த நேரம் செய்து போட்டு விட்டேன்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு பிள்ளை ஒன்று படிக்கிறார் nedunkerny படத்தை 12ஆம் சகடை குடும்ப சாரதார் அவர் இந்த கோயிலை ஏற்று செய்தி என்றால் நான் அந்த உயிரை மீட்டு விடுறேன்னு சொன்னார். பேர்ந்திருந்தால் குறிப்பை கூட்டிக் கொண்டு எல்லாம் பார்த்தா தகடை தான் குற்றம். பேருந்து அந்த கோயிலை எடுத்து அவர் செய்தார். செய்துதான் பேருந்து பிரவழிக்காக வந்து இந்த அவர் இல்லாத காலத்தை எங்களோட தம்பியார் செய்து இப்போ நான் என்னை எடுத்தது. அதுவும் சும்மா அதை எடுக்காத திருவண்ணம் அதை போட்டு என் பேர் ரெண்டு பேரும் என் பேர் தான் இருந்தால் இப்போ இந்த நான் இப்போ சரியாக வந்து.
தமிழர்களின் வரலாற்றை படைக்கும் ஒரு சரித்திரமாக இந்த காணொளி உங்களுக்கு அமைந்திருக்கும். உங்களுடைய பிரதேசங்களிலும் பழமை வாய்ந்த தொன்மையான தமிழ் வரலாற்று பின்னணியுடைய ஆலயங்கள் மற்றும் நிர்மாண கட்டிடங்கள் பற்றிய தகவல்களை எங்களுக்கு அறியத் தாருங்கள். உங்களுக்கான வரலாற்று பதிவேடுகளை நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இவ்வாறான காணொளிகளை பார்ப்பதற்கு tamilplus YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.